வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேட்டுக்குப்பத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் பா மதுஸ்ரீ. நான் தான் உங்கள் திருவள்ளுவர். நான் நான் தான் உங்கள் திருவள்ளுவர். நான் நான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் எழுதினேன். இப்பொழுது உங்களுக்காக ஐம்பது திருக்குறள் கூற வந்துள்ளேன். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதான லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தோயரினின் மலரும் சேய் ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலைமை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாம் என்றும் நீளும் பயில. இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறி வாயில் ஐந்து வித்தவன் பொய்தீர் ஒழுக்க நெறின்று நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதவன் தாள் சேன் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாய் அந்தணன் தாள் சேன் கல்லால் பிறவை நீந்தல் அரிது. கோளில் பொருள் குணமிலவே எம் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்தார் இறைவன் அடி சேரதார். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள் நின்று உழற்றும் பசி ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்கும் கிரிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சாய்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை விசும்பின் துளி வீண் நல்லால் மற்றாங்க பசும்புல் தலை காண்பருது. நெடுங்கடலும் தண்ணீர் மிகுன்றும் தணிந்தேலி தான் நல்க தாகிடின் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்கா தெனின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூறின் வைத்திரு இறந்தார் எண்ணிக்கொன்றற்று இருமை வகை தெரிந்து ஈண்டரும் பூண்டார் பெருமை பொங்கிற்று உலகு. ஒரு நென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் எனும் வைப்பிற்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல சுண்டார் கொம்பன் இந்திரனே சாலும் வரி சர்க்கரிய செய்வார் பெரியார் சிறியார் சர்க்கரிய செய்கலாதர் சுவை ஒலி ஊர் ஓசை நற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நெறிமொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றையர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் அறன் வலியுறுத்தல் சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தினுங்கு ஆக்கம் இவனோ இருக்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊக்கங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ்ச மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நிரப்ப அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கு என்றதரம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுக்கால் பொன்றார் துணை. அறத்தாறு இதுவெனே வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்நானிலை வீணால் படாமை நார்நாற்றின் அஃதொருவன் வாய்நாள் வழி வழியடக்கும் கல். அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்து புகழும் எல. சேர் பாலத்தோறும் அரணே ஒருவர்க்கு உயர் பாலத்தோறும் பழி. இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவார் தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. வையஞ்சு பார்த்தன் உடைத்தாயின் வாழ்க்கை வையஞ்சென்றன்றும் இல். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாய் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் மூழ்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நூற்பாரின் நுண்மை உடைத்து அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பேண் பழப்பதில்லாயின் அன்று வைத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.